அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பாவ காரகத்துவங்கள் வரிசையில் பதினோராம் பாவத்தின் காரகங்கள், அதாவது லாபஸ்தானம் என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிற பதினோராம் பாவத்தின் சிறப்புகள் மற்றும் காரகங்களை காண இருக்கிறோம். பதினோராம் பாவம் என்பதே ஜாதகருடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய பாவம். லக்னத்திற்கு இயற்கையாகவே முழு திருப்தியை தரக்கூடிய லக்னத்தின் முன் திரிகோண பாவம்தான் இந்த பதினோராம் பாவம். ஒற்றைப்படை பாவங்களின் உச்ச பாவம்தான் இந்த பதினோராம் பாவம். லக்னத்தை மிகவும் சிறப்படைய செய்யக்கூடிய காரகங்களை கொண்டது. ஜாதகருக்கு எப்போதும் நிம்மதி, மனமகிழ்ச்சி மற்றும் முழு திருப்தியுடன் இருக்க வைக்கக்கூடிய பாவம்தான் இந்த பதினோராம் பாவம். ஜாதகருடைய அபிலாஷைகளை, லட்சியங்களை, ஆசைகளை, எண்ணங்களை நிறைவேற்றி தரக்கூடிய பாவம் தான் இந்த பதினோராம் பாவம். மிகவும் சிறப்பான காரகங்கள் கொண்ட பாவம். போதும் என்ற மனநிலையுடன் எப்போதும் திருப்தி அடைதலே பதினோராம் பாவத்தின் சிறப்பாகும். அதாவது பதினோராம் பாவம் வலுவாக உள்ள ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட ரொம்ப திருப்தியாக, நமக்கு ஒரு பெரிய விஷயம் கிடைச்ச மாதிரியான முழு திருப்தியோட மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதுதான் இந்த பதினோராம் பாவத்தின் மிக சிறப்பான ஒரு காரகமாகும். பதினோராம் பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அந்த பாவ ரீதியான காரகங்களை ஜாதகர் முழு திருப்தி அடையக்கூடும். ஜாதகருடைய லாபத்தை குறிக்கும் பாவம், சேமிப்பை காட்டுவது, வரவுக்குள்ளே செலவு செய்து சேமித்து வைப்பது, நிகர லாபத்தை குறிப்பது, எதிலும் முதலீடு செய்யாமல் சேமிக்கும் கையிருப்பு பணத்தை குறிப்பது, ஜாதகருடைய உச்ச நிலை கல்வியை குறிக்கும் பாவம். ஒரே துறையில் முழுமையாக பயின்று ஆராய்ச்சி படிப்பான உச்சநிலை கல்வி, அதாவது டாக்டர் பட்டம், பிஹெச்டி பெறுவதை குறிப்பது இந்த பதினோராம் பாவம். ஜாதகருடைய உச்சமான கல்வி நிலையை தெரிவிக்கும் பாவம். உடல் தேவைக்கு அதிகமாகவே நோய் எதிர்ப்பு சக்திகளை பெற்றிருப்பது பதினோராம் பாவத்தின் மிக சிறப்பாகும். பதினோராம் பாவம் சிறப்பாக உள்ள ஜாதகர் பார்த்தீங்கன்னா வைட்டமின் பற்றாக்குறை இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான நபராக இருப்பாங்க. பதினோராம் பாவம் பலமிழந்து இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா விட்டமின் பற்றாக்குறைவால் எப்போதும் சோர்ந்து காணப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. வைட்டமின்களையும் நோய் எதிர்ப்பு சக்திகளையும் குறிக்கும் பாவம் இந்த பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் என்பதே எப்போதும் இன்பமாக உற்சாகமாக இருப்பதும் எல்லோரிடத்திலும் நட்புடனும் தோழமையுடனும் பழகுவது, யாரையும் எளிதில் நண்பராக்கி கொள்ளக்கூடியவங்க.
நண்பர்களை நீண்ட காலத்திற்கு தக்க வைத்து கொள்ளக்கூடியவர். பால்ய சிநேக சிநேகிதம் அப்படின்றவங்க இந்த பதினோராம் பாவம் வலுவாக உள்ளவங்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நீண்ட கால நண்பர்கள். ஜாதகருடைய நீண்டகால நண்பர்களை குறிப்பது நெருங்கிய நண்பர்களை, நலம் விரும்பிகளை, முகஸ்துதி செய்பவர்களை, எதிரிகளை கூட நண்பராக்கக்கூடிய பாவம் தான் இந்த பதினோராம் பாவம். பிறரிடம் பகையை வளர்த்து கொள்ளாமல் வெற்றி பெறுவது, எதிரியையே போட்டியிலிருந்து விலக வைத்து எதிரியை தனக்கு ஆதரவாக செயல்பட வைப்பது அல்லது பகைவரையை தனக்கு நண்பராக மாற்றக்கூடிய பாவம் தான் இந்த பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் சிறப்பாக உள்ள நபர்கள் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கூட்டத்தோடவே இருப்பாங்க. அவங்களுடைய மிகப்பெரிய பலமே அவங்களுடைய நண்பர்களாகத்தான் இருப்பாங்க. ஒருமித்த கருத்துடைய குழு, கூட்டம், சங்கம், மாநாடு மற்றும் அவற்றிற்கு தலைமையேற்று நடத்துவது போன்றவற்றை குறிப்பது பதினோராம் பாவம். ரகசியம் என்ற பனிரெண்டாம் பாவத்தின் பனிரெண்டாம் பாவமான பதினோராம் பாவம் என்பதே ரகசியங்கள் அற்ற வெளிப்படையான ஒளிவு மறைவற்ற தன்மைகளை கொண்ட பாவம்தான். ரகசியங்களை வெளிக்கொண்டு வருவது, மறைக்கப்பட்ட விஷயங்களை வெளிக்கொணர்வது. மறைக்கப்பட்ட விஷயங்கள் வெளிக்கொணர்வது என்ற காரகம் வருவதால் இங்கு புதையல் என்ற காரகமும் அடங்கும். உச்ச கல்வியை குறிக்கக்கூடிய குரு பதினோராம் பாவத்தின் காரக கிரகமாகும். முழங்கால், மூட்டுக்கள், வைட்டமின்கள் போன்றவைகள் பதினோராம் பாவத்தின் காரக உறுப்புகளாகும். உறவுகளில் மூத்த சகோதர சகோதரிகள் மற்றும் மருமகன் மருமகள் போன்ற உறவுகளை குறிக்கும். பதினோராம் பாவம் என்பதே பிறரை வீழ்த்தாமல் உடலை சிறிதும் வருத்தாமல் ஜாதகரை தேடி வரக்கூடிய வெற்றிகளை குறிக்கும் பாவம். எதிலும் தடைகளின்றி ஜாதகரை முன்னேற்றக்கூடிய பாவம். அகம் புறம் இரண்டிலும் முழு திருப்தி தரக்கூடிய ஜாதகரின் எண்ணங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய பாவம் தான் இந்த பதினோராம் பாவம். பதினோராம் பாவத்தை பற்றி முழுமையாக பார்த்தோம். அடுத்து பனிரெண்டாம் பாவத்தின் காரகங்களில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.